இப்போ வந்து சென்சாரோட மெக்கானிசத்தை யூஸ் பண்ணி ஹோம் அப்ளையன்ஸ் மிகப்பெரிய அளவுல பயன்படக்கூடிய ஒரு ஹோம் அப்ளையன்ஸ் தான் பண்ணிருக்காங்க. என்னன்னா வீட்டுல வந்து இந்த கேஸோட லீக்கேஜ் இருக்கா அப்படிங்கிறத வந்து இண்டிகேட் பண்றது. இது வந்து நம்ம சாதாரண விஷயம் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. என்னன்னா கேஸுக்கு வந்து ஸ்மெல் கிடையாது. அதாவது அந்த ஹைட்ரோ கார்பனுக்கு வந்து ஸ்மெல் கிடையாது. அது ஸ்மெல் வர்றதுக்காண்டி மெர்கேப்டன் அப்படிங்கிற ஒரு பொருளை வந்து அதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. சரி, அதுவும் நமக்கு சென்ஸ் பண்ண முடியல, ஒரு கவனக்குறைவா இருந்துட்டு அப்படின்னா சவுண்ட் கொடுத்து அலாம் நம்ம அலர்ட் பண்ற மாதிரி ஒரு மெக்கானிசம்ஸ் அந்த சென்சாரோட மெக்கானிசத்தை பேஸ் பண்ணி இந்த இதை வந்து டுவெல்த் ஸ்டூடெண்ட் ருத்தேஷ் வந்து இது பண்றீங்க. எப்படி?
இப்போ இதில் ஹெச்டபிள்யூ பேட்ரி, சென்சாரு, இந்த பஸ்ஸரு எல்லாமே பொருத்திருக்கோம். இந்த விஷயமே கண்டுபிடிச்சிருக்கோம். வீட்டில் கேஸ் லீக் ஆகிறதுனால எதுனாலும் லைட் எரியும் மூலமாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
இது மட்டும் ஒரு காரணம் இல்லை. இப்போ கார் பூராமே கேஸ்ல கார் பூரா ரெடி பண்றாங்க. அவங்க லாங் டிரைவுக்கு போறப்ப கார் இன்ஜின் சூடாகிறப்ப அந்த கேஸ் லீக் ஆகிறப்ப அது ஒரு பெரிய விபத்து ஆகுது. அவங்களுக்கு மட்டும் விபத்து இல்லாம அங்க இருக்க பொதுமக்கள் எல்லாருக்குமே அது ஒரு பிரச்சனையா இருக்கு. அதுவும் ஒரு காரணம்.
வந்து அறிவியலோட பயன்பாடு வந்து மக்களிடையே வந்து சென்று சேரணும். அப்படி சென்று சேர்ற பத்தியே மிகப்பெரிய.